பீகாரில் மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் முக்கிய சாலை பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகள் கால்களை பிடித்து கேட்பதாக முதலமைச்சர் நிதிஷ்குமார் கூறியுள்ளார்.
பீகார் மாநிலத்தில் கடந்த மூன்று வாரங்களில் மொத்தம் பனிரண்டு பாலங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்தன. இந்த வரிசையில் சஹர்ஷா மாவட்டத்தின் மகிஷி கிராமத்தில் உள்ள பாலம் இன்று இடிந்து விழுந்துள்ளது. இடிந்து விழுந்தது சிறிய அளவிலான நடைபாலம் என்றும் விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் ஜோதிகுமார் கூறியுள்ளார். அடுத்தடுத்து பாலங்கள் இடிந்து விழும் சம்பவங்கள் பீகாரில் ஆளும் ஐக்கிய ஜனதா தளம் அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியதை அடுத்து இதுவரை பதினைந்து பொறியாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மாநிலத்தில் உள்ள அனைத்து பழைய பாலங்களின் தரத்தையும் ஆய்வு செய்ய முதலமைச்சர் நிதிஷ்குமார் உத்தரவிட்டார். இதனிடையே பாட்னாவில் ஜே பி கங்கா சாலை திறப்பு விழாவில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் பங்கேற்றார். அப்போது அவர் சாலை நீட்டிப்பு திட்டத்தை செயல்படுத்துவதில் அதிகாரிகள் சுணக்கம் காட்டுவதை சுட்டிக்காட்டி அதிருப்தி அடைந்தார். அதிகாரிகளுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே முதலமைச்சர் உங்களது காலில் வேண்டுமானாலும் விழுகிறேன், பணியை வேகமாக முடியுங்கள் என்று கூறி காலில் விழ சென்றார்.
साइड होइए ना बॉस आप लोग।
நிதிஷ்குமாரின் செயலை சற்றும் எதிர்பாராத அதிகாரிகள் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினர் அதிர்ச்சியடைந்தனர். முதலமைச்சர் விரக்தியோடு அதிகாரிகள் காலில் விழுவதாக கூறிய இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.